Hi friends, Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் பல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அனைத்து பண்டிகைகளும் அதோட வழிபடும் முறையும் எந்த நேரத்தில் வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பற்றிலாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இது போன்று தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் உங்களுக்கு தேவைன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல்னு பார்த்தோம் அப்படின்னா, செல்வம் பெருகிறதுக்காக அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்காதவர்கள் செய்யக்கூடிய ஒரு எளிய பூஜை மற்றும் தானம், அந்த நேரத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அக்ஷய என்றால் எப்போதும் குறையாத, அதாவது பெருகும் என்பது பொருளாகும். அக்ஷய திருதியை ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் வரும் அமாவாசையை அடுத்த மூன்றாவது நாளில் கொண்டாடப்படுகிறது. அதன்படி அக்ஷய திருதியை இந்த வருடம் சித்திரை 20ஆம் தேதி மே 3 செவ்வாய்க்கிழமை அன்று அக்ஷய திருதியை, அதாவது நாளை கொண்டாடப்பட இருக்கிறது. அக்ஷய திருதியை நாளில் நாம செய்கிற வாங்குற பொருட்களும் சரி, செய்கிற தானமும் சரி பல்கி பெருகுங்கிறது ஒரு ஐதீகம். நம்ம இதிகாச கதைகளில் அக்ஷய திருதியை தினத்துல நடந்த சில நிகழ்வுகள், அற்புதமான நிகழ்வுகள் பற்றி சில சொல்றேன். அதாவது பரசுராமர் பெருமாளோட மகாவிஷ்ணுவோட அவதாரமான திருமாலோட காக்கும் கடவுளான திருமாலோட அவதாரமான பரசுராமர் அவதாரம் வந்து இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் நடைபெற்றது. அதே டயத்துல கங்கை வந்து பகீரதன் தவம் புரிஞ்சு நமக்கு பூமியை வந்து சொர்க்கத்துல இருந்து பூமியை வந்து அடைந்த நாளும் இந்த அக்ஷய திருதியை நாள் தான். இன்னொரு ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தா, அக்ஷய திருதியை தினத்தன்று குசேலர் வந்து தன்னுடைய நண்பர் வந்து கிருஷ்ணர் பகவானை சந்திச்சு அவர் வந்து செல்வ செழிப்போட ஆன நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா, செல்வ செழிப்பு மிகுந்த நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா அக்ஷய திருதியை தினம்தான். திரௌபதி வந்து துரியோதனனால துயிலுறவப்படும் பொழுது அக்ஷய என்று சொல்லி தன்னோட அதாவது ஆடையை வந்து திரௌபதிக்கு வந்து தானமா பல்கி பெருக வச்ச நிகழ்வு நடந்த நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா அக்ஷய திருதியை நாள் தான். அன்னபூர்ணி தாயார்கிட்ட வந்து சிவபெருமான் பிச்சை பெற்று தன்னோட பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கப்பட்ட நாள்னு பார்த்தோம்னா அந்த அக்ஷய திருதியை நாள் என்று தான் நடந்தது இந்த நிகழ்வும். மணிமேகலைக்கு வந்து வற்றாத உணவை வழங்கக்கூடிய அட்சய பாத்திரம் கிடைத்த நாளுன்னு பார்த்தோம் அப்படின்னா அக்ஷய திருதியை அன்றைக்கு தான் மணிமேகலைக்கு இந்த அக்ஷய பாத்திரம் கிடைச்சது. பாண்டவர்கள் வனவாசம் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து உணவு தேவைக்காக அக்ஷய பாத்திரத்தை அருளிய தினமும் பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ண பகவான் அருளிய தினம் பார்த்தோம்னா அக்ஷய திருதியை அன்று தான் அவர் வந்து திரௌபதிக்கு வந்து அக்ஷய பாத்திரத்தை வழங்கினாரு.
இப்படிப்பட்ட அற்புதமான பல நிகழ்வுகள் இந்த அட்சய திருதியை நாளில் நடந்திருக்கு. ஸோ அந்த அட்சய திருதியை நாள் வந்து இந்த அக்ஷய திருதியத்துக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரத்தோடு வரக்கூடிய அட்சய திருதியை மிக சிறப்பானது. திருதியை தொடங்கும் நேரம் 5:18 தொடங்கி மறுநாள் 7:32க்கு நம்ம திருதியை முடியுது. அட்சய திருதியை அன்று நம்ம செய்யக்கூடிய வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய பூஜையை பற்றி பார்க்கலாம். ஸோ அதனால் நம்ம வீட்டில் வந்து வருடம் முழுவதுமே செல்வம் பெருகும், நமக்கு வளமான வாழ்வு இருக்கும். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அன்றைய தினம் நம்ம விளக்கேற்றி வைத்துட்டு சாமி படத்துக்கெலாம் வெள்ளை நிறத்தில் இருக்கிற பூக்களை வந்து நம்ம அணிவிக்கணும். அதாவது மல்லிகை, முல்லை இந்த மாதிரி பூக்களை வந்து அன்னைக்கு சாமி படங்களுக்கு போடலாம். அன்றைய தினம் நம்ம செய்யக்கூடிய பிரசாதம் பார்த்தோம் அப்படின்னா கல்கண்டு சாதம் பண்ணலாம். அப்புறம் பால் பாயசம் அல்லது தயிர் சாதம் கூட நம்ம பண்ணலாம். எளிய முறையில் பண்ணுறதுனால நம்மளால் எது முடியுமோ அதை பண்ணிக்கலாம். அன்றைய தினம் வந்து நம்ம ரெண்டு பொருள் வந்து வீட்டில் கண்டிப்பாக வாங்கணும். உப்பு, மஞ்சள். மஞ்சள் கிழங்காவும் வாங்கலாம், மஞ்சள் பொடியாக வாங்கலாம். அப்புறம் உப்பு வாங்குறது வந்து கல்லுப்பு கண்டிப்பாக வாங்கணும், தூள் உப்பு வாங்கக்கூடாது. அன்றைய தினம் நம்ம வந்து காலை நேரத்தில் பூஜை, இந்த பூஜையை நம்ம பண்ணலாம். இல்லை மகாலட்சுமி தாயாரா அன்று மனதார நினச்சிக்கணும். காலையில் வந்து 5:47 12:06 வரைக்கும், பிற்பகல் 12:06 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்மளால் இந்த பூஜையை பண்ணலாம். அதே டயத்தில் மாலை நேரத்தில் இன்னொரு பூஜையும் பண்ணலாம். அதாவது லக்ஷ்மி குபேர பூஜை. அன்றைய தினம் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் நம்ம வீட்டில். அன்றைய தினம் நம்ம வந்து தானம் வழங்குவது மிக சிறப்பாக. முன்காலத்துல எல்லாம் தங்கம் வெள்ளியை வந்து தானமாக வழங்குவாங்க. ஸோ இப்போ வந்து அது முடியாத பட்சத்தில் நம்ம அரிசி வாங்கி தானமாக பண்ணலாம். அப்புறம் தானியங்கள் பார்த்தோம் அப்படின்னா பருப்பு, கோதுமை, ஸோ இந்த மாதிரி தானிய வகைகளையும் தானமாக பண்ணலாம். நம்மளால் என்ன முடியுமோ அந்த பொருள்களை, காய்கறிகளை, பழங்களை, இல்லை தயிர் சாதம், ஸோ இந்த மாதிரி எதுனாலும் நம்மளால் தானமாக எது வழங்க முடியுதோ அன்றைய தினத்தை வாங்கி கொடுக்கலாம். நம்ம தங்கம் வாங்குறவங்களா இருந்தீங்களா, உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து தங்கம் வாங்க உகந்த நேரம் எதுன்னு சொல்லி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. நன்றி.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம aanmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.